தேட்டரில் இன்றைக்கி ரிலீஸ் ஆகியிருக்க Idly Kadai படம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். பணத்துக்காக மட்டுமே பேங்காக்கில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்திக்கிட்டு இருக்க வில்லன் குடும்பம், பாரம்பரியம் பாரம்பரியமாக ஒரு குட் கிராமத்துக்குள்ள இட்லி கடை நடத்திக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ குடும்பம். இதில் ஹீரோ வில்லனுடைய ரெஸ்டாரண்ட்டில் தான் இப்போ வேலை செஞ்சுருக்கிறாரு. ப்ளஸ் இவருடைய நன்னடத்தை, இவரால் கம்பெனிக்கு வந்திருக்க ப்ராஃபிட்லாம் பார்த்து வில்லனுடைய தங்கச்சியையும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாருங்க. பட் இது அண்ணனாகிய வில்லனுக்கு பிடிக்கல. இதனால் ஹீரோவோட வில்லனுக்கு ஒரு கிளாஷ் ஏற்படுது, அதாவது ஈகோ ஏற்படுது. இந்த நிலையில தான் ஹீரோவுடைய அப்பா இறந்துட்டாருன்னு ஒரு செய்தி வர உடனே நடக்க போகிற கல்யாணத்தை பாதியிலேயே விட்டுட்டு சொந்த ஊருக்கு வந்து இறுதி சடங்குகளை நடத்தி முடிக்கிறாரு. திரும்ப ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாங்கிற மனசே ஒப்பாம அளவுக்கு இருக்க ஹீரோவுக்கு கல்யாண பொண்ணே கால் பண்ணி கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்ட வர முடியாதுன்னு ஹீரோ தெளிவாக சொல்லிட்டு அப்பாவோட இட்லி கடையை டேக் ஓவர் பண்ணி நடத்தலான்னு முடிவெடுக்கிறாரு. இப்போ வில்லன் ஹீரோ இருக்க இடத்துக்கே வந்து ஆச்சா போச்சான்னு பேச இதுவரை அமைதியாக இருந்த Dhanush பொங்கி எழ ரெண்டு பேரோடைய இந்த மோதல் கடைசியில் என்னாச்சு, அப்பாவோடைய இட்லி கடையை சிறப்பாக Dhanush நடத்தி முடிச்சாராங்கிறது தான் கிளைமேக்ஸ். படத்துடைய முதல் பாசிட்டிவ் ஜிவி பிரகாஷோடைய பிஜிஎம் தான். படத்தில் ஏகப்பட்ட ஊமை காட்சிகள்லாம் இருக்குங்க. அது எல்லாத்துலேயுமே சூப்பராக ஜிவி பிரகாஷ் பிஜிஎம் போட்டிருக்கிறாரு. ரெண்டாவது, செகண்ட் ஹாஃப் ஆரம்பித்ததும் ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு ஸ்டேஜிங் ஒர்க்கு போகும். அந்த சீனுடைய எடிட்டிங்கும் அதுக்கு ஜிவி பிரகாஷ் போட்டிருந்த பிஜிஎம்மும் இந்த படத்துடைய ஹைலைட் போர்ஷன்னே நான் சொல்லுவேன். ரெண்டாவது, Dhanush ஓட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. எமோஷன், ஆக்ஷன், ஃபீல் குட்னு எல்லா சீன்ஸ்லையும் சூப்பராகவே ஸ்கோர் பண்ணியிருந்தார். மூணாவது, அருண் விஜயோடைய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. சக்க சிவந்த வானமலை பண்ண மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் பர்ஃபார்மன்ஸை மீண்டும் சூப்பராக அருண் விஜய் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. நித்யா மேனனுடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. அங்கங்கே வந்த சில மொமெண்ட்ஸும் நல்லாவே கனெக்ட் ஆச்சுங்க. இன்டர்வல் நல்லா மேக் பண்ணியிருந்தாங்க. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா படத்துடைய கதை இதுதான்னு சொல்லவே முதல் பாதி முடிஞ்சிருச்சு. இன்டர்வலில் தான் படத்துடைய கதை இதுதான் நம்மளால் புரிஞ்சிக்கவே முடிஞ்சுது. இதை புரிஞ்சுக்கிட்டு இன்டர்வலை முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஆரம்பித்ததுமே எதிர்பாராத ஒரு சீனை வச்சு அது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. அது ஒர்க் ஆகலை எனக்கு. கதையிலையும் திரைக்கதையிலையும் ஸ்டஃப் இல்லாத அளவுக்கு மேலோட்டமாக தாங்க போகும். செகண்ட் ஹாஃப் முழுக்க கதையை எப்படி முடிக்கிறதுனே தெரியாமல் ஒரு பக்கா பிளான் இல்லாத திரைக்கதை நகர்ந்த ஃபீல் வந்தது. ஒரு டேரக்டராக Dhanush அங்கங்கே ஜம்ப்ஸ்கேர் மொமெண்ட்ஸையும் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் ஓகே லெவலில் தான் இருந்தது. கிளைமேக்ஸை காமெடியாக முடிச்சிருக்காங்க. அது நல்லா இருந்ததுன்னு சொன்னாலும் இன்னும் பெட்டராக கூட அதை எடுத்துருக்கலாம். மொத்தத்தில் ஒரு டீசெண்டான ஃபீல் குட் எமோஷனல் ட்ராமா தான் இந்த Idly Kadai படம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.